Glory to God. சபைக்குள்ள ஒரு சகோதரனோ சகோதரியோ உங்களுக்கு விரோதமா தீங்கு செஞ்சுக்கிட்டே இருந்தா என்ன செய்யணும்? சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் பெருசா கண்டுக்காதீங்க. ஆனா பெரிய குற்றமா செஞ்சால் அவங்க தனியா இருக்கும்போது அவங்க செஞ்ச தப்பையும் உங்கள் மன வேதனையையும் சொல்லி புரிய வைங்க. அவங்க கேட்கலைன்னா ரெண்டு மூணு பேரை கூட்டிட்டு போய் அந்த சகோதரனை சந்தித்து பேசி புரிய வைக்க பாருங்க. அப்பவும் கேட்கலைன்னா சபையில உள்ள உண்மையும் உத்தமமான ஊழியக்காரங்க கிட்ட சொல்லி அந்த சகோதரனுக்கு பேசி புரிய வைக்க ட்ரை பண்ணி பாருங்க. அவங்க பேசியும் அந்த சகோதரன் கேட்காம தொடர்ந்து உங்களுக்கு விரோதமா பெரிய தீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தா அவன் உனக்கு அஞ்ஞானியை போல ஆயக்காரனை போல இருக்கட்டும்னு பைபிள் ஆலோசனை கொடுக்குது. அதாவது தேவனை அறியாதவங்க கிட்ட, உலகத்தையே நோக்கி ஓடுற ஒரு பாவி கிட்ட எப்படி நேர்ல பார்த்தா ஒரு ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்க்க போயிடுவோமோ, அதே போல அந்த சகோதரனும் இனி உனக்கு அப்படியே இருக்கட்டும் என்று வசனம் சொல்லுது. தேவ வார்த்தைகள் எல்லாமே நீதி உள்ளவைகள். அப்போ அதுக்கு கீழ்ப்படிந்து இந்த அட்வைஸை ஃபாலோ பண்றது தானே நம்ம கடமை. நன்றி.